வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பில் தைப்பூச பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. செங்குன்றம் நகர நாம் தமிழர் கட்சி மற்றும் மாதவரம் தொகுதி வீர தமிழர் முன்னணி இணைந்து நடத்திய திருமுருக பெருமான் பெருவிழா தைப்பூச திருவிழா செங்குன்றம் பேருந்து நிலையம் அருகே வெகு சிறப்பாக நடைபெற்றது. செங்குன்றம் நகர நாம் தமிழர் கட்சி செயலாளர் ராவணன் வே இளையராஜா தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் வீரத்தமிழர் முன்னணி மாதவரம் தொகுதி செயலாளர் ராவணன் பா சிவா முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 1000த்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கும் முருக பக்தர்களுக்கும் காலை முதல் இரவு வரை தொடர்ச்சியாக அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் லா கோயில்ராஜ், மு முகேஷ், வே நாகராஜ், கே ஜீவரத்தினம், ஆ முத்துக்குமார், ஜே சஹாபுதீன், நு அப்துல் வாஹித், சே விமல், மா மணிமாறன் உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சியினர் மற்றும் மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர்.
அன்பு பெருமக்களே, நம் முப்பாட்டன் திருவிழாவாகிய இன்று தைப்பூச திருநாள் இருந்து அருள்பாலித்து வருகிறார். நாம் அவரை ஒவ்வொரு நாளும் மறவாமல் வழிபட வேண்டியது நம்முடைய
யாரோ சொன்ன ஆன்மீகத்தில் நாம் இல்லை. நாம் நமது பண்பாட்டு மீட்டுருவாக்கத்தை உருவாக்கிக் கொண்டு இதோ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முப்பாட்டன் நெஞ்சம் மிளர்கிறது. இதோ தமிழ் நிலத்தில் தமிழ் நெஞ்சம் வெம்பி எழுகிற முப்பாட்டன் தமிழர்களுக்கு பண்பாட்டு விழுமியத்தை காத்து தந்தவன். இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அனைத்திற்கும் அவரே மூல முதல் பொருள்.